வணக்கம். சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும், இதுதான் நம்ம பார்க்குறோம். இந்த மாதத்தில் நமக்கு ஏதாவது நன்மைகள் என்ன, என்னெல்லாம் நடக்கும், என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது, அதிலிருந்து நம்ம மீள்வதற்கான ஏதாவது தெய்வ அனுகூலம் இருக்கா, இதுதான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அவர் பதினோராம் இடத்துக்கு வர்றார். இந்த பத்தாம் இடத்துல அவர் இருந்தாலே உங்களுடைய அந்தஸ்து புகழ் ஏதோ ஒரு விதத்தில் கூடுவதற்கான வாய்ப்பு. ஃபஸ்ட்டு இதை தெரிஞ்சுங்க. அடுத்து உங்களுக்கு ஏதாவது பெரிய மனிதர்களுடைய நட்பு உறவு வேண்டியது இருக்குன்னா கண்டிப்பாக பதினஞ்சாம் தேதிக்குள்ளே அதெல்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு, அவர்களுடைய அறிமுகம் ஆவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கீங்க, ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்படுறவங்க, ஆல்ரெடி ஏற்கனவே நான் பிஸ்னஸ் மேக்னட்டாக இருக்கேங்கிறவங்களுக்கு உங்கள் தொழிலில் நல்ல ஒரு ஏர்னிங், முன்னேற்றம், லாபம் இதெல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக எப்படி இருந்தாலும் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மை, சந்தோஷம், மகிழ்ச்சி இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் யாராக இருந்தாலும் சரி, அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம், நன்மைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது உண்மையான அன்புள்ள நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றங்கள் உண்டு, மகிழ்ச்சி உண்டு. இதெல்லாமே இந்த வாரத்தில் இருக்கும். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகளை பார்க்குற போது அதுவும் நல்லா இருக்கும். ஸோ உங்கள் கையில் பெரிய லெவலில் பணம், பொருள் இருக்கும். இல்லது யாருடைய பணத்தையாவது நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, ரொட்டேஷன் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நான் பேச்சையே தொழிலாக வச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு பேச்சின் மூலமாக வருமானம், சம்பாத்தியங்கள், ஏர்னிங் அத்தனையுமே இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் முயற்சி சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் முயற்சிகளில் நிறைய தடைகள் இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ரெண்டுமே இருக்குது. பட் இருந்தால் கூட நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் உங்களுக்கு எதிர்பாராத பயணம் இருக்குது. இந்த பயணம் ஏதாவது ஒரு நன்மையாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. ஒரு நீண்ட தூர பிரயாணம், குறுகிய தூர பிரயாணம் அத்தனையுமே நீங்கள் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, வாய்ப்பு இல்லைங்கிறவங்க அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீங்கள் பயன்படுத்துவதற்கான சூழ்நிலைகளும் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஃபர்தராக மேலே படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பார்ட் டைமாவோ, ஆன்லைன்லேயோ, கரஸ்லேயோ, ஜூம்லேயோ அல்லது ஏதாவது கோர்ஸில் நீங்கள் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது.
அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன், இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் லேர்னிங் ப்ளஸ் ஏர்னிங்காக உங்களுடைய லைஃப் இந்த மாதம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் யாரையாவது நம்பி இருக்கீங்கன்னா அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. அது மட்டுமல்ல, யாரோடெல்லாம் நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் டைரெக்டாக கம்யூனிகேட் பண்ணுங்கள். எக்காரணத்தை கொண்டும் மீடியேட்டர் வேண்டாம். இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு பரவாயில்ல. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய education, under education, higher education எல்லாமே இந்த மாதம் பரவாயில்ல. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் ரொம்ப நாளாக சொந்தமாக இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அல்லது வீடு கட்டணும்னு நினச்சவங்களுக்கு, அல்லது ரெடி பில்டு ஹவுஸ் கட்டின வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் அதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பம், ஆப்பர்ச்சுனிட்டி நிறையவே இருக்குன்னு தான் சொல்லணும். அது இல்லாமல் எல்லாரும் யாரெல்லாம் நீங்கள் அம்மாவுடைய ஆதரவை அன்பை எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்களோ ஓரளவுக்கு ஏர்னிங் நல்லாவே இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்தில் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்க. குறிப்பாக நான் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த சேல்ஸ் இருக்குது, அதுக்கு தந்த ப்ராஃபிட் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. இது அத்தனையுமே சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குழந்தைகளால் நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. யாரெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் குழந்தைகளால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் உண்டு. ரொம்ப நாளாக குடும்பத்தில் நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் தள்ளி போயிட்டுருக்கு, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது, எப்போ நடக்கும் அப்படின்னு தெரியலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு அதுவும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் எனக்கு கடன் இருக்குது அப்படிங்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் யாரெல்லாம் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குது. குறிப்பாக நீங்கள் ஏதாவது லாட்ரியில் டிக்கெட் வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு, இல்லை ஏதாவது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, குறிப்பாக இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல. அதிலே நீங்கள் ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்குறதாக இருந்தால் இந்த மாதத்தில் நீங்கள் வாங்கலாம். அதில் உங்களுக்கு பெனிஃபிட் பின்னாடி இருப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனை இருக்குது.
ஸோ இந்த மாதத்தில் யூக வணிகங்கள் பரவாயில்லை உங்களை பொறுத்த வரைக்கும். பட் இது பரவாயில்லைங்கிறதுக்காக நீங்கள் பெரிய லெவலில் ஒரு கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வேண்டாம். நார்மலாக என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நல்லாயிருக்கும். பெரிய லெவலில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து உங்களுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, இது மெயினாக பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். ஸோ உங்களுக்கு வேலை இருக்குது, ஆனால் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, நல்ல ஒரு பெயர் போன கம்பெனிகளில் ஒர்க் பண்ணுறீங்க, அத்தனை பேரும் ரொம்ப அலர்ட்டாக இருங்க. ஸோ வேலையில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும், அல்லது வெளியேற்றப்படணும், அல்லது விஆர்எஸில் வரணும், அல்லது வேலையின் காரணமாக நீண்ட விடுப்பு இருப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கவனம். குறிப்பாக நான் முதலே சொன்னேன், யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கடன் இருக்கோ நீங்கள் ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா கடன் இல்லாதவங்க ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுங்கள். பெருசாக யாருக்கும் இந்த மாதம் கடன் கொடுக்காதீங்க. அந்த லோன் கொடுத்தீங்கன்னா அது வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இந்த மாதத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் சின்ன சின்ன பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு விலகும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதம் சுமாராக இருக்குது. ஸோ பிஸ்னஸில் நீங்கள் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதம் வேண்டாம். நார்மலாக ரொட்டீனாக என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய வருமானம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், உங்கள் வருமானங்கள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் இந்த மாதத்தில் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஒரு கடன் வா அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. ஒரு பக்கம் நான் முதல்ல சொன்னேன், அறிமுகத்தில் நல்ல வருமானம், கையில் பணம், தனம், பொருள் இருக்குன்னு சொல்கிறேன். இன்னொரு பக்கம் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடன் வாங்கணும், வட்டி கட்டணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸையும் கவனமாக கேளுங்க. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, அவங்கன்னா அவர்களால் இந்த மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. உறவுகளால் நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் மெயினாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பிஸ்னஸில் இருக்கக்கூடிய தொய்வு, லாபம் வருவதற்கான வாய்ப்புகளுக்கு நீங்கள் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை முதல்ல நல்லா கும்பிடுங்க. அப்புறம் தன்வந்திரி பெருமானை வழிபாடு பண்ணுங்க.
இந்த மாதத்தில் நீங்கள் பைரவரையும் சிவபெருமானையும் நல்லா கும்பிட்டு வாங்க. இதனுடைய தன்மைகள் குறையும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.